வணக்கம். இப்போ வந்து இந்த சோத்துப்பை வந்து கட்டு போடலான்னு சொல்லி ஒரு பத்து படி உப்பு, பத்து கிலோ உப்பு எடுத்திருக்கேன். அதாவது இது வரைக்கும் நான் வந்து உப்பு கட்டு போட்டது வந்து ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ வரைக்கும் தான் நான் உப்பு கட்டு போட்டிருக்கேன். அது நல்லபடியாக முடிஞ்சிருக்கு ஏற்கனவே போட்டதெல்லாம். இப்போ வந்து ஒரு பத்து கிலோ உப்பு ஒரே சமயத்தில் உப்பு கட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். நல்ல குவாலிட்டியான முறையில் முன்னால் போட்ட காட்டிலும் இப்போ கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லான கட்டு, அதாவது கசிவு இல்லாத கட்டு அப்படின்றாங்கள, அந்த மாதிரி ஒரு கட்டு போடலாம்னு சொல்லி இப்போ எடுத்திருக்கேன். இதில் வந்து மொத்தம் பத்து கிலோ எடுத்திருக்கேன். கடல் உப்பு, இது வந்து கல் உப்புன்னு சொல்லுவாங்க, கடல் உப்பு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஆனால் இதில் வந்து எண்ணெய் இருக்கும். இந்த எண்ணெயை வந்து நம்ம அதுலேருந்து நீக்கணும். எண்ணெயும் அதில் இருக்க அழுக்கையும் நீக்கணும். அதுக்கு இப்போ வந்து மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு பத்து லிட்டரு பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு இருபது லிட்ரு மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த இருபது லிட்ரு மழை தண்ணியில் இந்த இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்த போகிறேன்.
இந்த உப்பை எப்படி தாத்தா சுத்தி பண்றது?
இந்த உப்பை வந்து நம்ம எப்படி சுத்தி பண்ணுறதுன்னா, முன்னால் வெடியுப்பு சுத்தி நம்ம பண்ணியிருக்கோம்ல, அந்த வெடியுப்பு சுத்திக்கு என்னென்ன சேர்த்தோமோ அதே மாதிரி தான் தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு அது கூட எலுமிச்சம்பழ சாறு, அது கூட சுண்ணாம்பு தெளிவு நீர், பூநீர் உப்பு கொஞ்சம் போட்டு கலந்து கொதிக்க வச்சு அதுலேருந்து எடுக்கிறது தான். அந்த நுரம் வந்ததும் முட்டை வெள்ளைக்கரு ஊற்றி அப்படியே நம்ம எடுத்துடணும். அந்த ஆம்லெட் மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம்னா சுத்தமாயிரும். அதை சூட்டோட துணியில் வச்சு வடிகட்டிட்டோம்னா மேற்கொண்டு இருக்கக்கூடிய அதில் இருக்க எண்ணெயும் மற்றபடி அழுக்கும் எல்லாம் துணியில் தங்கிரும். அப்புறம் அதை வந்து கொஞ்சம் முக்கால்வாசி நல்லா வத்துறது மாதிரி காய வச்சிட்டோம்னா, காய்ச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உப்பு உரையும். அந்த உப்பை எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ். இது வந்து முதல் சுற்றி, அதுக்கப்புறம் தான் கட்டுக்குரிய வேலைகள்லாம் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம சுத்தி பண்ணிக்கிடணும். ஆ கதை வளைச்சிட்டு கார் சத்தம் முறை இங்கே கேட்கு. இப்போ இதில் வந்து மூணு இதுவும் போட்டு பத்து கிலோ உப்பு இதில் கொட்டியாச்சு. இதில் இதில் வந்து இப்போ வந்து அந்த மழை தண்ணி பிடிச்சி வச்சிருக்க சுத்தமான மழை தண்ணியை வந்து இதில் ஊற்றுறோம். அதாவது சித்தர்கள் நூல்களில் குறிப்பிட்டிருப்பாங்க, அப்பு நாளி உப்பு நாளி சேர்ந்து நாளி. அதாவது ஒரு படி உப்பும் ஒரு படி தண்ணியும் கலந்தாச்சுன்னா அதோட அளவு வந்து ஒரு படி தான் இருக்கும். அந்த ஒரு படி தண்ணியில் ஒரு படி உப்பு வந்து கலந்து அடர்த்தி கூடிரும். இதுதான் அதில் உள்ள தத்துவம். அதே தத்துவத்தை தான் நம்ம வந்து இப்போ வந்து அதை ஒரு படிக்கு மூணு படி தண்ணி அந்த மாதிரி ஊற்றலாம், நாலு படி கூட ஊற்றலாம். இப்போ நாங்கள் ஒரு படிக்கு மூணு படி தண்ணி ஊற்றி இதை கரைக்க போகிறோம். அது பாருங்கள். இப்போ நம்ம கலக்கும் போதே அதில் பார்த்தீங்கன்னா பால் மாதிரி நுர கூடுது பாருங்கள். அதில் எண்ணெய் இருக்குது, நிறைய எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை பாருங்க. இப்போ இது பூரா எண்ணெய் தான், எண்ணெயும் அழுக்கும் தான் இதில் உள்ள. இதை சுத்தி பண்ணோம்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும் அந்த உப்பு. இனி அந்த ப்ராசஸை பார்ப்போம்.